Namathu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது காஷ்மீர் பகுதியில் பகல்காம் இடத்தில் 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் சுட்டுக் கொண்டதன் காரணமாக அவற்றுக்கு பதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நமது இந்திய மக்கள் பெரும்பாலும் விரும்பி அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். பல போராட்டங்களை நடத்தினர். இதற்கு பாகிஸ்தானிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நமது இந்திய இராணுவம் கடந்த 15 நாட்களாக வேண்டிய பல வழிகளை ஆலோசனை செய்து வந்தது. இவற்றில் பல நாடுகள் நமக்கு சப்போர்ட் செய்தன. அமெரிக்கா இந்த தாக்குதல் இந்தியா நடத்தப்பட வேண்டிய ஒன்று, ஆனால் இது பெரிய போராக மாறிவிடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா நமக்கு ஆலோசனை வழங்கியது. ரஷ்யா உங்களுக்கு வேண்டிய அனைத்து வகையான சப்போர்ட்களையும் ரஷ்யா வழங்கும் என திரு புட்டின் அவர்கள் தெரிவித்தார். இஸ்ரேல் இவற்றை எல்லாம் மேலே சென்று கொண்டு இந்தியாவிற்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ அனைத்து உதவிகளையும் இஸ்ரேல் செய்வதற்கு தயாராக உள்ளது என உதவிகள் செய்வதற்கு அது ஆயுதங்களை வழங்குவதற்கு தயாராக நிலையில் இருந்தது. நண்பர்களே, பல நாட்டு தலைவர்களிடமும் நமது நாட்டு தலைவர்கள் பேசி இவ்வாறு செய்த பாகிஸ்தானை நாங்கள் முக்கியமான இடங்களை தாக்கப் போகிறோம் என்று முன்னெச்சரிக்கையாக விவரங்களை தெரிவித்து விட்டது நண்பர்களே. ஆகவே நேற்று இரவு 6/5/2025 அன்று இரவு, அதாவது 7/5/2025 அன்று காலை 1:05 1:30 வரை நமது விமானம் பாகிஸ்தானின் முக்கியமான பகுதிகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, அமெரிக்காவும் யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷனும் இந்த மாதிரி பெரிய அளவில் இந்த போரினை மாற்றிவிட வேண்டாம், பெரிய போராக மாற்றிவிட வேண்டாம் என்று கேட்டதன் காரணமாக நமது இந்தியா முதலில் தீவிரவாத அமைப்புகளை நாம் தாக்கி அழிக்கலாம், அதன் பின்னர் அதற்கு எதிர்த்தாக்குதல் பாகிஸ்தான் செய்யுமானால் இதை பெருமளவிலான போராக மாற்றிவிடலாம் என்று ஒரு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நேற்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் 9 இடங்களில் குறிப்பாக தீவிரவாதிகள் தங்கியுள்ள இடங்களை நோக்கி தாக்கி அழித்ததாக கூறப்படுகிறது. சுமார் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இறந்துள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இது ஒரு முக்கியமான வெற்றிகரமான செயல் என்று நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறியுள்ளார். நண்பர்களே, நமது இராணுவத்தைச் சேர்ந்த விமானப்படை, தரைப்படை மற்றும் கப்பல் படையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு நமது பிரதமர் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, உலக மக்கள் அனைவருமே ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் என்று கூறி வருகிறார்கள். ஆந்திரா சிஎம் அவர்கள் இந்த தாக்குதலை கேட்டவுடன் ஜெய் ஹிந்த் என்று அவர் முழக்கமிட்டுள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, இந்த தாக்குதலில் நாம் புதிதாக வாங்கிய நமது ரஃபேல் விமானங்கள் குறிப்பாக நமது நாட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டு மேலே ஏறி மேலே பறந்து சென்று நமது நாட்டின் எல்லையிலே இருந்து கொண்டு முக்கியமான ஆயுதங்களை செலுத்தி இந்த 9 இடங்களில் உள்ள தீவிரவாத அமைப்புகளை அழித்ததாக கூறப்படுகிறது நண்பர்களே. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த பாகிஸ்தான் தற்போது நாங்கள் மீண்டும் இதற்கு பதிலடி கொடுக்க போகிறோம், எங்களது தாக்குதலை எதிர்கொள்ளுங்கள் என்று பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எச்சரித்துள்ளது நண்பர்களே. ஆனால் நமது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு தோவல் அவர்களும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் பிற நாட்டு உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்கள். எங்கள் நாட்டின் சுற்றுலா பயணிகளை கொன்றதன் காரணமாக நாங்கள் தீவிரவாத அமைப்புகளை மட்டுமே தற்போது தாக்குகிறோம். இதற்கு மறு தாக்குதல் பாகிஸ்தான் நடத்துமானால் நாங்கள் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது பெரிய தாக்குதலை நடத்த வேண்டியிருக்கும் என்று கூறியுள்ளார். சீனா கூறும்போது இந்த தாக்குதல் மிக கவலையளிக்கிறது. பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய இந்த விமான தாக்குதல் வருந்தத்தக்கது என தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆனால் பாகிஸ்தானின் நட்பு நாடான மற்றொரு நாடு துருக்கி இதுவரை எந்த செய்தியும் வெளியிடவில்லை. இனியும் அந்த எந்த செய்தியும் வெளியும் வரவில்லை நண்பர்களே. பாகிஸ்தான் அமைதியாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அமெரிக்கா ஏற்கனவே எச்சரித்துள்ளது, இந்த போரை அதிகபட்சத்தில் பெரிதாக்காமல் பாகிஸ்தான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்தியாவை எதிர்த்தால் பாகிஸ்தான் அழிவது உறுதி என ஏற்கனவே எச்சரித்துள்ளது நண்பர்களே. ஆனால் அமெரிக்காவின் எதிரியான சீனா இதை சும்மா விடாது என்று தெரிகிறது. சீனா நேரடியாக எப்போதுமே போரில் இறங்காது. ஆகவே பாகிஸ்தானை தூண்டிவிட்டு பாகிஸ்தான் நாட்டின் ஆயுதங்கள் அனைத்துமே சீனாவில் உற்பத்தி செய்யப்பட்டவை. ஆகவே சீனா ஆயுதங்கள் எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதை பார்ப்பதற்காகவும் இந்தியாவை தாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் பாகிஸ்தானை அது தூண்டிவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன நண்பர்களே. ஆகவே தற்போது பாகிஸ்தான் இந்தியாவின் மீது நாங்கள் மறு தாக்குதல் நடத்துவோம் என்று கூறியுள்ளது நண்பர்களே. அவ்வாறு மறு தாக்குதல் நடத்துமானால் அந்த தாக்குதலை எதிர்கொள்ளவும் பாகிஸ்தான் இராணுவத்தை அடியோடு அழிப்பதற்கும் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கும் நமது முப்படைகளும் தயார் நிலையில் உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது எல்லையோரமாக பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அதிகமான குண்டுகளை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இவற்றின் காரணமாக 7 பேர் இறந்துவிட்டதாகவும் 38 பேர் இந்திய பகுதியில் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. அதற்கு எதிர்த்தாக்குதலாக நாமும் ஹவுச்சர் மற்றும் டாங்கிகளை வைத்து அவர்களை நமது இராணுவ வீரர்கள் எதிர்த்தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். அங்கே எத்தனை பேர் இறந்தனர் என்ற எண்ணிக்கை நிச்சயம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் போர் நடக்கக்கூடிய இடத்தில் பத்திரிகையாளர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. பாகிஸ்தானும் எத்தனை பேர் இறந்துள்ளனர் என்ற விவரத்தையும் அது அறிவிக்காது. ஆகவே நண்பர்களே, இந்த போர் பெரிய போராக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. இந்தியா இனி அமைதியாக இருந்தாலும் பாகிஸ்தான் பயந்து கொண்டு இருந்தாலும் பாகிஸ்தானை விடப்போவதில்லை சீனா. அதை தூண்டிவிடத்தான் போகிறது. உனக்கு வேண்டிய ஆயுதத்தை நான் தருகிறேன் என்று துருக்கியும் பாகிஸ்தானிற்கு ஊக்கமளிக்கலாம். ஆகவே இந்த போர் எவ்வாறு நடைபெற உள்ளது என்பது இனி வரும் நாட்களில் தான் தெரியும் நண்பர்களே. போர் இத்தோடு நின்றால் அனைத்து மக்களுக்குமே ஒரு நற்செய்தியாக அமையும். ஏனென்றால் நமது சுற்றுலா பயணிகளை கொன்ற அந்த தீவிரவாதிகளை பெரும்பாலான இடங்களையும் பெரும்பாலான தீவிரவாதிகளையும் அழிக்கப்பட்டு விட்டனர். லஷ்கர் இ தைபா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டு விட்டாரா என்ற செய்தி கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய உறவினர்கள் தாக்கப்பட்டு இறந்த இந்த சூழ்நிலையில் அவர் இறந்து விட்டாரா இல்லை என்ற தகவலை பாகிஸ்தான் இதுவரை அறிவிக்கவில்லை. அல்லது வேறு எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயம் நமது இன்டெலிஜென்ஸ் அமைப்பானதை கண்டுபிடித்துவிடும். ஆகவே அவரை தாக்குவது என்பது மிக உறுதி நண்பர்களே. இதே மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துமானால் பாகிஸ்தானின் இராணுவ தளபதி திரு அசீம் முனீர் அவர்கள் கொல்லப்படலாம் என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இவற்றை எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் அங்கு இருக்கக்கூடிய அரசினையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இந்த போருக்கு முக்கிய காரணமாக இருந்த திரு அசீர் முனீர் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் எனவும் பத்திரிகை செய்திகள் சில கூறுகின்ற நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namathu Thesam YouTube channel இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்த செய்திகள் பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படியும் லைக் அளித்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.